நூற்று எண்பத்தைந்தாவது வட்டத்தில் இந்தியாவின் எழுபத்தைந்தாம் ஆண்டு குடியரசு தின நாள் தொழிலதிபர் பாலக்குமார் ஏற்பாட்டில் உள்ளகரம் பகுதியில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட நூற்று எண்பத்தைந்தாவது வட்டம் உள்ளகரம் பகுதியில் இந்தியாவின் எழுபத்தைந்தாம் ஆண்டு குடியரசு தின நாளை முன்னிட்டு இப்பகுதியில் உள்ள பதினோரு மகளிர் குழுவினர் மற்றும் சக்சஸ் பிராப்பர்டி என்டர்பிரைசஸ் இணைந்து தேசிய கொடியேற்றி இனிப்புகள் மற்றும் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி தொழிலதிபரும் சக்சஸ் பிராப்பர்டி என்டர்பிரைசஸ் நிறுவனருமான பாலக்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர் ஜே கே மணிகண்டன் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வெற்றி கோப்பைகள் வழங்கினார். உடன் மாமன்ற உறுப்பினர் ஷர்மிளா திவாகரன், அரங்கநாதன், புயல் முருகேசன், அன்பு, காமராஜ், வெங்கட், தினேஷ் மற்றும் மகளிர் குழு தலைவர்கள் பங்கேற்றனர்.
திருமதி வலசாமெரி அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார். கைத்தட்டுங்கப்பா எல்லாரும்.
Running race first Rohit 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 வாம்பா. Running race first prize Rohit, second prize Sai Kiruba Shankar, third prize Pooja. மூணு பேரும் வாங்க. ஆ, கை தட்டுங்க எல்லாரும். மூன்றாவது பூஜா. பூஜாக்கு பதிலாக வேற யாராவது இருந்தால் அந்த குழுவில் இருக்கவங்க வாங்கிக்கோங்க. வந்து இருக்காளா? ஓகே, ஆ ஓகே. நன்றி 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 திரு மணிகண்டன் அவர்களுக்கு நம்ம அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இரண்டாவது சாய் கிருபா சங்கர்.